நண்பர்களாலேயோ அல்லது உறவுகளாலேயோ நான் எதிர்பார்த்த அளவுக்கு நான் இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு வருத்தம் அடைஞ்சவங்க தான் நம்ம மேசராசிக்காரங்க. உண்மையான முகத்திரைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யார் வந்து ட்ரஸ்டட் பீப்புள், யார் வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியக்கூடிய காலம்.
ஆமாமா. இந்த முகத்திரையை கிழிக்கக்கூடியது அப்படின்றீங்க.
நிச்சயமா நல்லா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன், பட் எனக்கான ரெகக்னைஸ் வேணும், எனக்கு அப்ரிஷியேட் பண்ணணும், எனக்கான ஒரு அங்கீகாரம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அந்த அங்கீகாரத்துக்காக இவங்க போராடிட்டு இருப்பாங்க இந்த டைம் பீரியடில். ஸோ இந்த நைன்டி டேஸ் இவங்க இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சில நிறைய பேருக்கு வந்து நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும் ஆசைப்பட்டுட்டே இருக்கேங்க, பல நாள் பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன், இந்த ஆப்ஷன் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் மட்டும் எல்லாரும் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டைம் பீரியட் இவங்களுமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கம்ப்ளீட்டாக இவங்க வந்து அந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும், இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீரியடாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த டுவெண்ட்டி டேஸ். ஆஃப்டர் that ஒரு விஷயம் கையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது, எனக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு நம்பக்கூடிய விஷயம் இவங்களுக்கு கடைசி நேரத்தில் மாறலாம்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான ஜோதிடர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. நம்ம காதல் ஜோதிடர் தான். காதல் ஜோதிடர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம ஈஸ்வரி மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ குரு அதிசார பயிற்சி அப்படின்றது வருது இல்லையா, எப்போ வருது மேம் அது?
குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடக்கிறதுக்குப்பா. இது வந்து உங்களுக்கு ஒரு நைன்டி டேஸ்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் பீரியடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ்.
Ninety days.
இந்த அதிசாரம்ன்றதுனா என்னென்னா ஒரு முன்னோக்கி போகிறது, இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டு திருப்பி பின்னோக்கி வர்றது. பின்னோக்கி போகிறத வந்து நம்ம வக்ரம்னு சொல்லுவோம், முன்னோக்கி போகிறத வந்து உங்களுக்கு அதிசாரம்னு சொல்லுவோம். அதாவது இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இயல்பாக இருக்கிறத விட கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது. ஸோ இது வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்கி உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் இருக்குது.
மேஷ ராசிக்கு எந்த மாதிரி பலன் அளிக்கும்?
பொதுவாக மேச ராசி அப்படின்னா கால சக்கரத்தின் ஒன்றாம் இடம். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்திலிருந்து இறங்கி கடகத்துக்கு போயிருக்கார் இல்லையா? ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய எதை எடுத்தாலும் முயற்சி எடுத்து எடுத்து நிறைய இடங்களை தோத்தது, நம்பிக்கை துரோகங்களை நிறைய சந்திச்சிருப்பாங்க. இதெல்லாம் உண்டு. நண்பர்களாலேயோ அல்லது உறவுகளாலேயோ நான் எதிர்பார்த்த அளவுக்கு நான் இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு வருத்தம் அடைஞ்சவங்க தான் நம்ம மேசராசிக்காரங்க. ஸோ இந்த அதிசார பயிற்சி அவங்களுக்கு என்ன மாதிரி வாழ்க்கையில மாற்றங்களை தரப்போகுது அப்படின்னா, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க, ஒரு சில விஷயங்கள்ல வந்து நான் ரொம்ப ஏமாற்றங்களை சந்திச்சேன் அப்படின்றவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு தீர்வா. உண்மையான முகத்திரைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யார் வந்து ட்ரஸ்டட் பீப்புள், யார் வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியக்கூடிய காலம்.
ஆமாமா. இந்த முகத்திரையை கிழிக்கக்கூடியது அப்படின்றீங்க.
நிச்சயமா. அதே மாதிரி வந்து வேலையில நிறைய இடமாற்றங்களை சந்திப்பாங்க. பல நாள் கனவுங்க, ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வீடு மாற்றமாக இருக்கட்டும், அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட இடங்களா இருக்கட்டும், வேலையில வந்து ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு அதி குரு அதிசார பயிற்சி இந்த ஒரு நைன்டி டேஸ் வந்து ஒரு ஒரு கோல்டன் பீரியட்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து கெட்டவன் யார் நல்லவன் யாருன்னு தெரிய போகிறது. இவங்களோட வாழ்க்கையில் என்ன வளர்ச்சி தேவையோ அதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்பெஷல் டாபிக் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். கரெக்டாக காதல் திருமணம் அப்படின்னு ஒரு வரும்போது உள்ள என்ட்ராகக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த குரு பார்வை இருந்தால் தான் நமக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படின்றத முதல்ல எதிர்பார்ப்போம். குரு பார்வை இருக்கா, உனக்கு திருமணத்துக்கான யோகம் வந்துருச்சா அப்படின்னு பார்க்கறது வந்து குரு வச்சு தான் பார்ப்போம்.
வந்துருச்சா?
ஸோ அந்த குருவினுடைய நிலைகள் இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல இடங்கள்ல, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்ம வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுறதை விட இந்த காதல் திருமணம் அதை போய் வீட்டில் பேசி, இல்லை நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு அடம் பண்ணினாலும் ஒரு அரேஞ்ச் மேரேஜாக கூட கொண்டு போகிறது, நமக்கு பிடிச்ச ஒரு லைஃப்பை கையில் எடுக்கிறது, அந்த மாதிரி கலப்பு திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு.
ஓகே, மேஷம்க்கு இப்போ லவ் மேரேஜ் வந்து குரு அப்போ வந்து செட் ஆகிடும் அப்படின்றீங்க.
நிச்சயம்
ஓகே, இப்போ ரிஷபம்க்கு குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பயனை கொடுக்கும்?
நிச்சயமா. உங்க கு குருக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம்ல வந்து இந்த ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தார். ரெண்டாம் இடம் யோகம் தானே சொன்னாங்க, அப்புறம் என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இடையில என்னன்னா ஏன் வந்து சுக்கிரனுக்கும் குருக்கும் ஆகவே ஆகாதுன்ற மாதிரியான ஒரு நிலைகள் தான். ஸோ இவர் என்னதான் நல்ல இடத்துக்கு போனாலுமே நமக்கான ஒரு நிலைகள் செய்ய மாட்டாருன்ற வருத்தம் இருந்தது இல்லையா? ஸோ இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கடகத்துல வர்றாரு, மிதுனத்திலிருந்து இறங்கி உங்களுக்கு கடகத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ முயற்சி அப்படின்றது எப்பயுமே அதிபுத்திசாலிகள், மூன்றாம் இடம்னாலே உங்களுக்கு அதிபுத்திசாலித்தனம். ஸோ இந்த இடத்துல குரு வரும்போது நான் என்ன யோசிக்கிறேன், நான் எனக்கான வாழ்க்கை என்ன, எனக்கான செயல்பாடுகள் என்னன்றதை திட்டம் தீட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இருபது நாள் மட்டும் எங்கள் ஒரு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து ஒரு இருபது நாட்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இடைப்பட்ட காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பாதகத்தை தந்துடலாம். ஸோ கொஞ்சம் வந்து தெளிவாக நிதானமாக செயல்பட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த நோகு நாப்பில் நொங்கு பறிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, உழைக்காமல் சம்பாதிக்கிறது, ஸோ ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது.
சம்பாதிக்கணும்.
ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நல்லா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன், பட் எனக்கான ரெகக்னைஸ் வேணும், எனக்கு அப்ரிஷியேட் பண்ணணும், எனக்கான ஒரு அங்கீகாரம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்களே, அந்த அங்கீகாரத்துக்காக இவங்க போராடிட்டு இருப்பாங்க இந்த டைம் பீரியடில். ஸோ இந்த நைன்டி டேஸ் இவங்க எடுக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். உறவுகள் விட்டு போன உறவுகள் கூட இவங்களுக்கு திரும்பி வரக்கூடிய நிலைகள் இருக்கும். நிறைய உறவுகள் கிட்ட பஞ்சாயத்தாகி அப்பா சாமி போதுன்ற அந்த உறவுல யார் வந்து உண்மையானவங்க, ஏன் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு தீ எப்பவுமே நம்ம கோவத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிரும் இல்லையா? ஸோ இவங்க அதுக்கு வந்து நிதானமாக இப்போ வந்து நீ யோசி, நீ எங்கே மிஸ்டேக் பண்ண அப்படிங்கிறது இந்த குரு வந்து புரிய வைப்பார். எப்பவுமே நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஆலோசனை சொல்லணும்ல, அந்த மாதிரி ஆலோசனை சொல்லக்கூடிய நபர் யார் அப்படின்னா குரு.
கண்டிப்பா
இந்த குரு வந்த நேரம் இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம். அவங்க நிறைய பேருக்கு வந்து அரியர்ஸ் வச்சுருப்பாங்க, கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிருக்கும், ஸ்டடீஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிருக்கும், லேண்டு பிரச்சனை வந்திருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? உறவுகளில் பிரச்சனை பிரிவினை சந்திச்சது, எது ஏதாவது படிக்கிறேன் பட் ஆனால் அதுக்கான ஒரு நிலை கிடைக்கல, ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்க நான் படுற பாடு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் புலம்புவோம் இல்லையா? இந்த டிகிரியை நான் வாங்கிட மாட்டேனான்னு எனக்கு ஒரு எண்ணம்.
கண்டிப்பா
ஸோ இந்த டைம் பீரியட் உங்களுக்கு ஒரு நல்ல டைம் பீரியடாக இருக்க போகுது. முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நில நல்ல நிலை உண்டு.
முயற்சி திருவினையாக்கும் ரிஷபராசிக்கு வந்து கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே
அதே மாதிரி பண வரவும் சரி, அதுவுமே ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலைகளை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் அப்படின்றது மாதிரியான ஒரு நிலை வாழ்க்கையில் வர்றதுக்கான கொடுப்பனை உண்டு. அது திடீர் குழந்தைகள் மீதான ஒரு அக்கறை, பாசங்கள், குழந்தைகளுக்காக ஒரு முதலீடு செலவு பண்ணுறது, சேர்த்து வைக்கிறது, அவங்களுக்கான விஷயங்களை இவங்க கொஞ்சம் இந்த டைமில் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் வரலாம்.
ஓகே. மிதுனம்க்கு குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன் அளிக்கும்?
மிதுன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்துல மூன்றாம் இடம். ஸோ இன்ன வரைக்கும் மிதுனத்தில் வந்து தான் குரு இருந்தார், ஜென்மத்தில் வந்திருந்தார் இல்லையா? ஸோ இப்போ இறங்கி ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ ரெண்டாம் இடத்துக்குன்றப்போ உங்களுக்கு கடகத்துக்கு போகிற போது இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பொதுவாகவே புத்திசாலிங்க, அதிபுத்திசாலிகள் தான் அவங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்க. நான் எனக்கு எவ்வளோதான் மன கஷ்டம் இருந்தாலுங்க வெளியில் இப்போ வெளிக்காட்டாமல் நான் பாட்டுக்கு போய் பார்க்குன்னு உட்காடுறேன், எனக்குள்ளே நானே தேடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வந்து தனக்குள்ளேயே ஒரு சில விஷயங்களை போட்டு போட்டு அப்படியே தம் பண்ணிக்குவாங்க தான் சொல்லலாம். இயற்கையோடு பேசிகிட்டு இருக்கவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான்.
புதனை தான்.
ஸோ இயற்கை பிரியர்கள்னு கூட நம்ம நிறைய இடங்களில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த புதன் அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு, அதாவது இவ்வளோ நாள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, செயல்படுத்தலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன் அப்படின்ற நிலை இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாற்றம் வந்து நல்ல ஒரு மாற்றமாக இருக்க போகுது. நான் வந்து யோசிச்சுட்டு இருந்த விஷயத்தெல்லாம் இப்போ நான் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிற டைம் பீரியட் இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களாக கிடைக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சில நிறைய பேருக்கு வந்து நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும் ஆசைப்பட்டுட்டே இருக்கேங்க, பல நாள் பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன், இந்த ஆப்ஷன் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் மட்டும் எல்லாரும் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டைம் பீரியட் இவங்களுமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடிச்சதுடா யோகம் அப்படின்னுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த ஒரு நைன்டி டேஸ் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மனதளவில் பிளான் பண்ண விஷயத்தங்க எழுதி எழுதி வச்சுட்டே இருந்தேன். இந்த பிளான் இத்தனை மணிக்கு இத்தனை பண்ணணும் அப்படின்னு எழுதினே தவிர்த்து நான் செயலாக்கம் பண்ணலை அப்படின்னா நீங்கள் செயலாக்குறதுக்கான டைம் பீரியட் உங்களுக்கான டைம் வந்தாச்சு, தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி வண்டி வாகனம் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி, பூர்வீக சொத்துக்கள் கூட எனக்கு நிலை இருந்துச்சு. கடன் கடன் கேட்டால் கொடுத்தாங்க, ஆனால் அவமானம் அசிங்கம் இருந்துச்சு. ஸோ இந்த கடனெல்லாம் நான் என்னைக்கு திருப்பி அடைப்பேன் க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை எனக்கு வந்து தேவைப்பட்ட இடத்துல ஒரு சில இடங்களில் கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான நேரம் அப்படின்றது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பொதுவாக வந்து மிதுனம் அப்படின்றப்போ இவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தேவையில்லாத விரயங்களை வந்து சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்கான ஒரு குடுப்பனை இந்த காலகட்டம் உண்டு. ஸோ குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல, அதாவது இவங்களுக்கு வந்து அடுத்த இடத்துக்கு போனால் இவங்க பன்னெண்டாம் இடமா மாறாங்க. இவங்க ஜென்மத்தில் இருந்த குரு பன்னெண்டாம் இடத்துக்கு பார்வை பார்க்கறதும் போது அது விரயமாக இருக்கிறது சுப விரயமாக மாற்றலாம் அப்படிங்கிற நிலை.
ஓகே. இப்போ கடக ராசிக்கு வந்து குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான ஒரு பலன்கள் கொடுக்கும்?
நிச்சயமா குரு அதிசார பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கடகத்துக்கு ஜிலை வந்திருக்கு. இது வந்து எவ்வளோ நாளைக்குன்னு குறிப்பிட்ட கா காலகட்டம் தான். நமக்கு நிறைய நாள் கூட நைன்டி டேஸில் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற டைம் பீரியட்.
நைன்டி டேஸ்.
எப்பயுமே வந்து இந்த நாலாம் இடம் அப்படின்னாலே வந்து நமக்கு தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியடில் அம்மா வழியில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு மனசுக்குள்ளேயே வந்து கவலைகளாக இருக்குது, எனக்கான சந்தோஷம் கிடைக்கல, எனக்கான நிலைகள் கிடைக்கலன்னு போராடுவாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஸோ நிறைய உறவுகளால் வெறுக்கப்படுறது, பிள்ளைகளுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணேன் பட் பிள்ளைகளுக்கு கூட என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு மனதளவில் ஒரு அழுத்தங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் மாறக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லலாம். கம்ப்ளீட்டாக இவங்க வந்து அந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும், இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீரியடாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த டுவெண்ட்டி டேஸ். ஆஃப்டர் that ஒரு விஷயம் கையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது, எனக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு நம்பக்கூடிய விஷயம் இவங்களுக்கு கடைசி நேரத்தில் மாறலாம்.
ஸோ அதனால இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். க கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல குரு வந்திருக்குது. இவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கான சூழ்நிலைகள். ஒரு விஷயம் நான் கையில் வராத வரைக்கும் சொல்லுவாங்க இல்லையா, எப்பயுமே வந்து நீ ஒரு விஷயத்தை வரப்போகுதுன்றதை ரொம்ப நம்பி எதில் இறங்காத, ஆழமாக கை கால் வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் உண்மை. என்னென்னா இவங்க ஒரு விஷயம் கையில் வராத வரைக்கும் இவங்க வந்து நம்பி இறங்கிட்டாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஸோ கரெக்டான எல்லாமே பேப்பராக இருக்கட்டும், டாக்குமெண்டேஷன்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா கூட அந்த வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள்லாம் அமையும். எனக்கு இந்த லோன் வந்துடும், இதை நம்பி நான் இதை பண்ணுறேன்றதுக்குல அதை கையில் வராமல் இவங்க ஏதாவது ஐடியாஸ் பண்ணாங்கன்னா அது ஸ்டாப் ஆகிடும்.
ஸ்டாப் ஆயிடும்.
ஸோ இந்த டைம் பீரியடில் இந்த ஒரு நைன்டி டேஸ் இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் பீரியடு. நிறைய இலகுவான மனசை நம்பி நம்பி என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் இவங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போவாங்க. பொதுவாகவே கடகராசிக்கு அது ஒரு தன்மை உண்டு. ஸோ இந்த டைம் பீரியடில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி அதை பற்றி பெருசாக வந்து பிளான் பண்ண வேண்டாம். உங்களோட பிளானிங்கை பற்றி வெளியில் சொன்னீங்கனாலும் அது உங்களுக்கு நடக்காமல் போகலாம். ஸோ இந்த டைம் பீரியட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம்.